ஐயப்பா சாமி ஐயப்பா ஐயப்பா சரணம் ஐயப்பா சாமி சரணம் ஐயப்பா காடுமலை கடந்து வந்தோம் ஐயப்பா உன்னை காண நாங்க ஓடி வந்தோம் ஐயப்பா மாய வீதிதன மறந்து வந்தோம் ஐயப்பா சபரி வீடுதனே தேடி வந்தோம் ஐயப்பா நெய்யபிஷேகம் பாலபிஷேகம் தேனபிஷேகம் சாமிக்கு சந்தனம் பன்னீர் அபிஷேகம் எங்கள் ஐயப்பா சாமிக்கே காடு மலை கடந்து வந்தோம் ஐயப்பா உன்னை காண நாங்க ஓடி வந்தோம் ஐயப்பா ஏட்டினிலே எழுத வைத்தாய் ஐயப்பா எங்கள் பாட்டினிலே எழுந்து வந்தாய் ஐயப்பா ஏட்டினிலே எழுத வைத்தாய் ஐயப்பா எங்கள் பாட்டினிலே எழுந்து வந்தாய் ஐயப்பா நாங்கள் பேட்டை துள்ளி ஆடும்போது ஐயப்பா பேட்டை துள்ளி ஆடும்போது ஐயப்பா நீ ஆட்டமாடி வந்திடுவாய் ஐயப்பா மலை கடந்து வந்தோம் ஐயப்பா உன்னைக்கான நாங்கள் ஓடி வந்தோம் ஐயப்பா நிலவிலி கண்ணனுக்கும் நிரணிந்த ஈசனுக்கும் பாலகனாய் அவதரித்தாய் ஐயப்பா நிலவிழி கண்ணனுக்கும் நீலகண்ட ஈசனுக்கும் பாலகனாய் அவதரித்தாய் ஐயப்பா வேளவனின் அருமை தம்பி காலமெல்லாம் உன்னை வேண்டி நீலமலை சபரிமலை தேடி வந்தோம் ஐயப்பா காடுமலை கடந்து வந்தோம் ஐயப்பா உன்னை காண நாங்க ஓடி வந்தோம் ஐயப்பா மணிகண்டா உன் கருணை அமுதமப்பா உன் புன்னகையில் புவனமெல்லாம் அயங்குதப்பா மணிகண்டா உன் கருணை அமுதமப்பா உன் புன்னகையில் புவனமெல்லாம் அயங்குதப்பா மின்னும் காந்தமலையில் ஜோதி தெரியுதப்பா அப்பா மின்னும் காந்தமலையில் ஜோதி தெரியுதப்பா சபரி மன்னவனே உண்மையிமை புரியுதப்பா சபரி மன்னவனே உண்மையிமை புரியுதப்பா நெய்யபிஷேகம் பாடபிஷேகம் தேனபிஷேகம் சாமிக்கே சந்தனம் பன்னீர் அபிஷேகம் எங்கள் ஐயப்பா சாமிக்கே காடுமலை கடந்து வந்தோம் ஐயப்பா உன்னை காண நாங்க ஓடி வந்தோம் ஐயப்பா ஐயப்பா சரணம் ஐயப்பா ஐயப்பா சாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா காடுமலை கடந்து வந்தோம் ஐயப்பா உன்னை நாங்க ஓடி வந்தோம் ஐயப்பா மாய வீதிதன மறந்து வந்தோம் ஐயப்பா சபரி வீடுதன தேடி வந்தோம் ஐயப்பா ஐயப்பா சாமி ஐயப்பா ஐயப்பா சரணம் ஐயப்பா மின்னும் காந்தமலையில் ஜோதி தெரியாதப்பா ஐயப்பா சபரி மன்னவனே உண்மையிமை புரியப்பா ஐயப்பா